நீ உள்ள வந்த நேரம் அதுக்கும் மேல எங்க எல்லாருக்கும் டேஞ்சரா இருக்கு.
சுந்தரி, என்ன பேச்சு இதெல்லாம்?
ப்ளீஸ், நீங்க என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா அபிய பத்தி இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
விடு அனு, பேசட்டும். உன்ன பேசினா என்ன, என்ன பேசினா என்ன? யார் மேலயாவது பழி போட சந்தர்ப்பம் தேடிட்டு இருக்கிறவங்க தானே இவங்க.
நான் என்னமோ நடக்காத பேசிட்ட மாதிரியே பேசுற. நீ கேட்டு பாரு ஓ அருமை அக்கா கிட்ட. கொஞ்சம் அசந்திருந்தா நாங்க எல்லாரும் வீடு வந்து சேர்ந்திருக்க மாட்டோம்.
நாங்க கும்பிடுற முருகனும் எங்களோட நல்ல எண்ணமும் எல்லாருக்கும் நல்லதுதான் பண்ணும். உங்களுக்கு வர ஆபத்து கூட விலக்கிதான் விடும். சும்மா எதையாவது சொல்லி எங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்காதீங்க.
என்ன நீ விட்டா ஓவரா பேசிட்டு இருக்க?
சுந்தரி விடுமா, ஏதாவது பேசி பேசி நமக்குள்ள இருக்கிற நிம்மதியை கெடுத்துக்க வேண்டாம். இப்பதான் எல்லாருக்கும் நல்லது நடந்திருக்கு. சில நேரங்கள்ல வர கஷ்ட நஷ்டங்களை நம்ம கடந்து தான் போகணும்.
இன்னைக்கு கோயில் ஐயர் கூட குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்கணும்னு சொன்னார்ல, அதுக்கு நாம ஒரு நாள் போயிட்டு வந்துருவோமா?
கிருஷ்ணா மாப்பிள்ள வரட்டும் மனோகர், நாம பிளான் பண்ணலாம்.
ம், சரிம்மா.
ஆமா ராகவ், இந்த ஹைதராபாத் டீலிங் என்னாச்சு? ஓகே தானே?
எங்க ஆகாஷ், விவேக் குரூப்புக்கு கிடைச்சிருச்சு.
என்னப்பா சொல்ற? எப்படி மிஸ் ஆச்சு?
தயாளங்கிட்ட சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ண, அதுலேயும் டிசைனில் மிஸ்டேக்ஸ் இருக்கு பாட்டி. நான் ஏதோ கொஞ்சம் டென்ஷனில் சரியாக வெரிஃபை பண்ணாமல் அவர் அங்கே அனுப்புனது தப்பாயிடுச்சு.
இத்தனை தடவை மிஸ் ஆகாத கான்ட்ராக்ட் இப்ப மிஸ் ஆயிருக்குன்னா
நான் தான், நானே தான் சின்னத்த காரணம்.
என்ன?
நான் இந்த வீட்டுக்குள்ள வந்த ராசியே தான் காரணம். அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்றீங்க? என்னன்னு சொல்லுங்க, செஞ்சிருவோம்.
ஏய், என்ன இது புதுசா? நான் உனக்கு சின்ன அத்தையா?
அப்புறம் உங்களை எப்படி கூப்பிடுறது? மேடம் நான் கூப்பிட முடியும். அனுவுக்கு நீங்க மாமியாருனா எனக்கு நீங்க சின்னத்த தானே?
அபி, கொஞ்சம் பேசாம இரு.
நம்ம அம்மா கேத்த கரெக்டான ஆளு அபிதான்.
இவளுக்கு நீங்க எல்லாரும் குடுக்கற இடம் தான் இப்படி தெனாவட்டா பேசிட்டு இருக்கா. ஏதோ நமக்கு அறிகுறியா தொடர்ந்து சில விஷயங்கள் அபசகுணமாவே நடந்துட்டு இருக்கு. உங்க யாருக்கும் பட்டும் புரியலனா நான் சொல்றதுக்கு எதுவும் இல்ல.
ஏய்.
மா.